எனக்கு ஒரு இந்த பிளான் வரட்டும். எங்களோட அதை மாற்றி போடுறதுக்கு
இல்லை சார், அதுக்கு துறையிலான ஒரு கோயில் உண்டு, அதில் மாற்றி தந்துருக்கு அது
கொடுத்துட்டீங்க. அங்கே இஷ்யூ இல்லை. MSCP right. அடுத்து பிபி போகிற பற்றியில் ஏதாவது
இல்லை, அது என்னென்ன மேடம், நாங்களும் கேட்டு இப்போ நாங்கள் அனுப்பின உடனே அப்போ ப்ரொவின்ஷியலில் இப்போ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த கழகத்தை பதிவு செய்து தருவாங்களான்னு கேட்டால் அப்படி ஒரு நாளில் செய்து தர மாட்டேன்னு சொல்கிறாங்க.
முடிஞ்ச
செய்து தர ஏலான்னு சொல்ல ரிஸ்க் எடுக்கலானே மேடம்.
ஸ்போர்ட்ஸ் மேடம் அது அவங்க கேட்டதால ஸ்போர்ட்ஸ் மீட் நடந்து கொண்டிருக்காங்க, மீட் நடந்து கொண்டிருக்காரு. இந்த டைமில் அவங்க திடீரென்று பதிவு செய்ய வேணாம், என்னோட வேறு ஆள் திடீரென்று வந்து ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்குள்ள வந்து புகுந்து.
காணிக்குரிய மேலதிக அரசாங்க அதிபர், உதவி திட்டமிடல் பணிப்பாளர்கள், பிரதேச செயலாளர்கள், ஏனைய உத்தியோகத்தர்கள் அனைவர்களுக்கும் வணக்கம். அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய 20 லட்சம் உரிமைகளை வழங்குகிற திட்டத்தின் கீழே தற்பொழுது வழங்கப்படுற உரிமங்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருப்பதாக எங்களை அடிக்கடி கொழும்புக்கு கூப்பிட்டு கூட மீட்டிங் வைக்கிறாங்க. பொதுவாக அங்கே ஜிஎம்ஆர் சொல்கிறது காரணங்கள் வந்து ஒன்று, மக்களுக்கு பயம், அந்த கிராண்டை கொண்டு வந்து கொடுத்தா அவங்க திருப்பி தருவாங்களான்னு. மற்ற சிலர் சொல்கிறாங்க தங்களுக்கு ஸ்டாஃப் இல்லைன்னு சொல்லி, சிலர் சொல்கிறாங்க உபகரணங்கள் கம்ப்யூட்டர் அப்படி இல்லை. சில ஜிஎம்ஆர் சொல்கிறாங்க நெட்வொர்க் வேலை செய்யலை, நாங்கள் போட போட போவதில்லைன்னு அப்படி சில காரணங்கள் சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் எங்களோட பிரதேச செயலாளர்கிட்டையும் அவர்கள் என்ன காரணம் இந்த ஏன்னா அவங்களுக்கு தெரியும் தாங்க எத்தனை கிராண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க தங்களோட டிவிஷன்லேருந்து, ஏன் அவ்வளோ மக்களுக்கும் இது செய்யலாம் இருக்குன்றதை குறித்து நாங்கள் அவங்களோட கதைப்போம் தொடர்பாக. அதை உங்களை கூப்பிட்டு கதைக்கிறதுக்கு சொல்லி கடிதம் வந்திருக்கு. உங்களோட டிசிசி.
கட்டாயம் சொன்ன தான் கூப்பிடுவீங்க, எல்லாரையும் கூப்பிட்டுருக்க மாட்டீங்க. ரைட்.
உதவி காணிப்பாளருமான வலய சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சருமான அமைச்சர் அவர்களது அறிவுறுத்தலுக்கு அமைவாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கும் அதே போன்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களுக்கும் இந்த உரிமை தொடர்பான விளக்கங்களை வழங்கி அதனூடாக இந்த செயற்திட்டத்தை விரைவுபடுத்துறதுக்குரிய வழிமுறைகளை கண்டறியுமாறு நமக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கு அமைவாக நாங்கள் ஒரு சின்ன பிரசன்டேஷன் ஒன்று தயாரிச்சிருக்கிறோம்.
ஆமாம்,
அது இந்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டதுன்னு சொன்னால் 1935ஆம் ஆண்டின் 19ஆம் இலக்க காணி அபிவிருத்தி கட்டளை சட்டத்திற்கு கீழே வழங்கப்பட்டிருக்கிற அளிப்பு பத்திரங்கள் மற்ற அனுமதி பத்திரங்களோட எண்ணிக்கை தான் அந்த 20 லட்சம் என்றதை குறிப்பிட்டது. கட்டத்தில் வந்து ஏற்கனவே அளக்கப்பட்டு எந்தவித பிணக்குகளும் இன்றி ஆட்சி செய்திருக்கின்ற அனுமதி பத்திரங்கள், அளிப்பு பத்திரங்கள். இறுதியாக இந்த இவ்வாறு வழங்கப்பட்ட அளிப்பு பத்திரங்கள் அல்லது அனுமதி பத்திரங்கள் பிணக்குகளோடு இருக்குமென்றால் உரிம குழுமம் என்றொன்று உருவாக்கப்பட்டு அது பிரதேச செயலகங்களிலும் மாகாண காணி ஆணையாளர் அலுவலகத்திலும் உருவாக்கப்படும். இந்த பிரச்சனைகளை தீர்த்த பின்னராக இதை வழங்கப்பட வேண்டியிருக்குது.
577 பூரண அளிப்புகள் வழங்கப்பட்டன.
பிரச்சனை முடியல.
இல்லை, அது நீ சொல்றீங்கல்ல நாடு முழுக்க 20 லட்சம், அதுல எங்களுக்கு எத்தனை அது தெரியும்.
அது 577.
27,000.
இருபத்தி
அதாவது எலெக்ஷனுக்கு முதல் கொடுக்குறானே 2 மில்லியன், அதானே பிளான்.
எலெக்ஷனுக்கு முதல் இல்லை சார், 2024இல் தொடங்கி குறுகிய காலத்துக்குள்ள சகல எல்டிஓ பெர்மிட்ஸும்.
இப்போ நீங்கள் சொல்றீங்க, இது யுத்தம் முடிஞ்சதில் இருந்து அப்படியே மெல்ல மெல்ல நடந்து வந்த விஷயங்கள் தான் இந்த டீட்டெயில் ஒத்துக்கொள்றீங்க. உதாரணமாக இப்போ சுனாமி அடிச்சு 20 வருஷம், ஓகே தானே தனவாண்டி?
இல்லை, யுத்தம் முடிஞ்சு இதுவரை 1935ஆம்
அதாவது அப்ப இருந்து இன்றைக்கு
அதான் சொல்றேன்.
இன்றைக்கு வரைக்கும் அப்போ 27,000 தான் நம்மளோட பர்டிகுலர் கொடுத்து.
அதான் நான் சொல்ல வர விஷயம்
அதான் கேள்வியோ.
இது
தெரியும்.
No, இது என்ன கொடுக்கு? Number of LDO payment and deeds.
Tsunami relocate காணி தானே எம்எல்ஏ கொடுத்துருக்கீங்க.
அது வராது.
ஏன் வராது?
அது ஸ்பெஷல் கிராண்ட்.
ஸ்பெஷல் கிராண்டே கொடுக்கல, கொடுத்து முடிச்சுதம்மா.
கொஞ்சம்
சரி, கோர்லேப்பட்டில் டிஎஸ்
இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஏற்கனவே அனுப்பப்பட்டு
எங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு என்னென்றால், காணி பிணக்குகள் காணி பிரச்சனை ஜனங்கள் ப்ரெஷர் பண்ணக்கூடாது. போன முறை இந்த ஜனாதிபதி தோத்ததுக்கு அடிப்படை காரணமாக தான் அவர் ரிப்போர்ட்டில் அதாவது சொல்லப்பட்டது. அதுக்காக தான் இதை ப்ரெஷர் பண்ணுறாங்க. நாங்கள் இந்த என்னென்னா நீங்களாம் அதிகாரிமா ஒரு அரசாங்கத்தில் திட்டம் ஒன்று வரக்குள்ள இதில் என்னென்ன பிரச்சனைகளை குயிக் பண்ணி எங்களோட சனத்துக்கு சேவிக்க கூட்டியலுமா தான் செய்யணும். அதான் எங்களோட பாட்டு, உங்களோட பாட்டு. அப்போ இதில் இப்போ பழைய ஹிஸ்ட்ரியை வச்சு பார்த்து இப்போ நமக்கு நடைமுறையில் வாரதை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உள்ள நடைமுறை பிரச்சனை என்ன, சுனாமி வீட்டில் உள்ள கொடுக்காம இருக்குது. அதாவது இதுக்குள்ளே ஹைலைட் பண்ணி கொண்டு போகிறத தான் பார்க்கணும். இப்போ எல்டிஓ பேமெண்ட், எல்டிஓ பேமெண்ட் நீங்கள் சொன்னீங்க, அதை கொண்டு வந்து டீட்டெயில்ஸ் ஆனாங்கன்னா அது கிரானில் என்ன பிரச்சனை, அதை நாங்கள் எப்படி கிளியர் பண்ணணும் அல்லது கொழும்பு எப்படி கிளியர் பண்ணணுன்ற விஷயத்தை நாங்கள் போவோம் போகணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ டார்கெட்டுன்றது இப்போ நீங்கள் எப்படி இதில் சொல்லி முடிக்க போறீங்க எனக்கு விளங்குற மாதிரிண்டா அரசாங்கம் சொல்லி 27,000 தாண்டி தான் அப்போ நமக்கு வேலை முடிஞ்ச மாதிரியானது.
இல்ல இல்ல, நாங்க 500ல நிக்கிறோம். இல்ல, இப்ப எனக்கு என்ன கேள்வி என்ன பண்ண, நீங்க ஒரு கிராண்ட்ன்றீங்க. இப்ப சார் சொல்ற கிராண்டுக்கும் அந்த கிராண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
இந்த 27,500 சார் 528 செய்திருக்கு. அதுதான் கழிக்கணும்.
கழிச்சால் மத்தெல்லாம் செய்யணும். அப்ப நீங்க சொல்றீங்க அந்த சுனாமி கிராண்ட் இதுக்கு இல்லை.
இல்ல, அந்த 27லயே இல்ல சார்.
அவுட்ரைட் கிராண்ட்ஸ் நீங்க என்ன அடிக்கடி கேட்கிற விஷயம் அனுப்பி இருக்கிறோம். அது இதுக்குள்ள அதுவும் அவுட்ரைட் கிராண்ட்.
அது கிட்டத்தட்ட அதுவும் உரிமை.
அது மாவட்ட உள்ளத்துல இருக்கு,
தனியார் உரிமை தான் அது அவுட்ரைட்.
அதான் நான் சொல்ல வரேன்னா அந்த மாவட்டத்துல சுனாமியா அதுக்கு கிடைக்காம முக்கிய அது என்ன பிரச்சனைன்றீங்க?
பிரச்சனை சொன்னா அது ஸ்பெஷலாக வர லேண்ட் கமிஷன் ஜெனரல் அனுப்பி விட்டாங்கன்னா சரி, எல்லா டாக்குமெண்ட்ஸும் போனா அவங்க அதை செய்து அனுப்புறாங்க.
இப்ப இங்க அனுப்பப்பட்டுட்டு சார், அங்கிருந்து அனுப்பப்படாத இங்க டிலே இல்ல, லேண்ட் கமிஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பப்பட்டு
அப்ப அங்க காய்ச்சா சரியா
சரி, அப்போ நாங்கள் ஜிஏ உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு சொல்கிறோம், எங்களுக்கு சுனாமிக்கு பிறகு 20 வருஷத்துக்குள்ள கிளியர் பண்ணாமல் இருக்கிறதே எங்களுக்கு தாங்க. அதையும் நாம எங்களை கூப்பிட அடிக்காம நாங்கள் சொல்லுவாங்க இந்த விஷயத்தோட சுனாமியில 20 வருஷம் முடிகிறாங்களுக்கு ஆனால் பண்ணுங்க.
அப்ப அதுல டோட்டல் நம்பர் எடுத்து கொடுங்களேன் சாருக்கு.
மற்றது சில விஷயத்தை பயப்பட தேவையில்லை, அவங்க விற்பாங்க, விற்றா விற்கட்டு அது வரைக்கும் நம்ம டியூட்டி கொடுப்போம்.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவே இல்லாது அப்படியான சில சிக்கல்கள் இருக்கு. அந்த சிக்கல்களை இல்லாம பொதுமக்களுக்கு வந்து ஒரு தனியார் உறுதியோட முழு சுதந்திரத்தை கொடுக்கிறது தான் இந்த.
அதை வாங்கிட்டு கொடுக்க போறோம்.
நான் ஏற்கனவே அதாவது எங்களோட வாசவண்டியை சொன்ன மாதிரி 1930களிலிருந்து இன்றைக்கு வரை நாம் மொத்தமாக கொடுத்தாக்கள் 27,595 எல்லாம் சேர்த்து, அதாவது எல்டிஓ பேமெண்ட் அண்ட் டீட் எல்லாம் சரியோ இல்லை இதை போட்டிருக்கு எல்டிஓ பேமெண்ட் அண்ட் டீட் இஷ்யூ. அவங்களுக்கு அதாவது கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய நிலையில இந்த 27,595 இல்லை. அதை அந்த நிலைமைக்கு கொண்டு வரதான் இந்த உறுமய திட்டத்துல அடிப்படை நோக்கம். அந்த அடிப்படையில் நம்ம 577 பேருக்கு கொடுத்துருக்கோம். மிச்சமா இருக்கிற ஆட்களுக்கு கொடுக்கணும். சரிதானே? இதுதானே இந்த கன்செப்ட். அந்த அடிப்படையில் நீங்க May, June, July monthly target போட்டிருக்கிறீங்க. 1670 1260 கொடுக்க போறோம். அவன் கொடுக்க போறோம். அப்புறம் அங்கே போட்டு new grant monthly target new grant
மண்டல விதான் தீர்மானம் சொல்லலாம். ஏன் அதை மாற்றல நினைக்கிறீங்க?
சார், அது ஒரு டெக்னிக்கல் பார்ட் தானே சார். மற்ற வேலைகள்
அப்படி பார்த்தா நீங்க சொல்ற இந்த இந்த ஃபெயிலியர், இந்த ப்ராஜெக்டே ஃபெயிலியர் ஆக போகுது. அப்படிதானே சிவபிரியா நீங்க சும்மா சொல்றீங்க?
ஆனால் நாங்கள்
எவ்வளவு காலத்துக்குள்ள 20 லட்சம் சொன்னாங்க? டைம் இல்லையா?
Please please.
இல்லை சார், லேண்ட் பிரான்ச்ன்றது சார் சும்மா
அது மட்டும் இல்லையா?
இவர் கருத்து வெளியில போக்குள்ள இப்ப பயம் ஒன்று இருக்கு தானே. இப்ப ஜனங்களுக்கு என்னத்துக்கு ஏற்கனவே இல்லைன்னு கஷ்டப்பட்டுதான் இப்போ அவங்கெல்லாம் பாருங்க, ஒன்றுமே இல்லைண்டா அவதிப்படுத்துறாங்க. இப்ப இருக்கிறத போய் வாங்கணும்னு அவங்க யோசிப்பாங்க. அதான் இப்ப இல்ல நான் என்ன சொல்ல வரேன்டா, என் கிருஷ்ணா, நம்ம இருக்கிறத வாங்கக்குள்ள தம்பி ஒரு ஆட்டோமேட்டிக் ஒரு பயம் உண்டு அதுக்கு வருது. நமக்கு இல்லை இருக்கிற இல்லை வாங்கக்கூடாது. அதனால ஜிஎம்மா அடிஷனல் ஜிஏ நீங்க ஒரு இன்றைக்கு கூட அதில் ஆஃபீஷியலாக நீங்க சொல்லுங்க, இதால என்ன நன்மை? நீங்க இந்த ஆவணங்களை ஒப்படைங்க. சில பேர் இந்த சமுத்தியை வட்டி போடுவாங்கன்னா, சில பேர் இந்த ஆடு மாடையும் பதிக்கிறது. அது அதில் உள்ள
லியோனு.
வரலையே, சும்மா வரலையே, கொஞ்சம் தலையை காட்டுங்க.
நிறைய
ஆ, மீடியாவுக்கு சொல்கிறது
இது ஒரு இது இல்லை. ஏன்னா அது 2 வருஷம்
பிரதேச செயலாளர்கள், ஏனைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ப்ராஜெக்ட் சம்பந்தமாக கூட்டத்தை நடத்துகின்றோம். இது இங்கே அது தொடர்பாக கலந்துரையாடப்படும். எனவே இந்த கூட்டத்துக்கு வருகின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து கௌரவ ராஜாங்க அமைச்சர் அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அதிபர், இந்த திட்டத்தினுடைய திட்டப்பணிப்பாளர், எங்களுடைய மாகாண நீர்ப்பாசன பணிப்பாளர், எங்கள் உதவி திட்டப்பணிப்பாளர், எங்கள் வந்திருக்கின்ற அதிகாரிகள், கண்டக்டர்மார், பிரதேச செயலாளர்கள், ஊடகங்களுக்கு இனிய காலை வணக்கம். கிளைமேட் ஸ்மார்ட் ப்ராஜெக்ட் நம்ம வேலை நடந்து கொண்டிருக்கு. அதில் முடிக்காமல் சில இஷ்யூ போன வருஷத்துலேருந்து இழுபட்டு கொண்டிருந்தாங்க. அதை பற்றி இந்த வருஷம் விரைவாக முடிக்கலாமா, முடிச்சு தரணுன்றதுக்காக இந்த ஏற்பாடு. அந்த அடிப்படையில் இதை பற்றி முதலுக்கா இன்ஜினியர்
அவர் பிரசன்டேஷன்
ப்ரெசன்டேஷனோட சொன்னீங்கன்னா ஒன்று ஒன்றா பார்த்துக்கொண்டு முடிச்சிருவோம். அதை ப்ரெசன்டேஷனுக்கு
இதுக்கு மேலதிகமான புரோகிரஸையும் 50 வேலைகள் 50 தொடக்கம் 74 4 வேலைகளும் 24 ரெண்டாம் மாதம் முடிவடைந்திருக்கும் வேலை இருந்தாலும் 15 வீதமான புரோகிரஸ் தான் தற்பொழுது இருக்குது. அதுல 30ஆம் தேதி 7ஆம் மாதம் 30
நிப்பாட்டு.
පත්වෙනි එකේ සර් ප්‍රශ්නේ තියෙන්නේ මේ සොයිල් නෑ. ඒ අපිට මේ EOD එකකුත් ලෙටර් එකකුත් මේ ලැබිලා තියෙනවා.
සොයිල් නැත්තම් ඔය කණ්ඩායම එවෝඩ් කරන වෙලාවට ඒක ඉතින් ගත්තේ හරිද? තේරෙනවද මම කියන්නේ? ඔයා කන්ට්‍රැක්ටර් සයිඩ් කෝල් කරන වෙලාවේ සයිට් බලන්න ඕනේ. කොච්චර සොයිල් තියෙන්නේ, කොච්චර පර්මිෂන් ගන්න පුළුවන්, මොනවද කතා කරන්නත් ඒ කන්ට්‍රැක්ටර් ගත්තේ පීඩි. ඒකනේ කන්ට්‍රැක්ටර් සයිඩ් එකේ ඔයාගේ ටාගට් ඉවර කරනවා. ඒක තමයි වැඩ. ඔයාට ඕනද කොච්චර සොයිල් ඕනේ? මේක ඒජන්සි එක අරන් යන්න. තේරෙනවද?
සෑන්ඩ් තියෙන්නේ. හැමතැනම බැලුවා වැවේ නෑ.
ஃபாரஸ்ட் வரலையா அதுல? ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அவர் சொல்ற விஷயம் விளங்குதோ?
கேட்டாச்சா?
ஆ? அப்ப இந்த குழம்பு உங்களுக்கு தெரியுமா?
அப்படித்தானே? அது கொடுத்தா கேட்குறேன் உங்களுக்கு. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் என்ன கொடுத்தது?
ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறேன். இந்த மண்டே தான் நம்ம பொறுப்பேற்பேன்.
அந்த குளம் சைட் நீங்க போகலன்னா
நான் முதல் போயிருக்கிறேன், இப்போ போனதில்லை சார்.
முதல்ல இப்ப குளம் குறைஞ்சி கொண்டு வந்தேன்.
இல்லை, நான் டிடி ஆஃபீஸ்லேயும் இருந்திருக்கிறேன். அந்த டைம் அந்த நான் போயிருக்கிறேன், இப்போ போகல.
மாவடியோட
நீங்க போறீங்களா? சரி, அவங்கள களியை விட்டு வெட்டலாம். உண்மையா காட்டை வெட்டி அங்கே விடணும். உள்ள காட்டை வெட்டி களி விட்டுமே விட மாட்டோம். அதுல போய் நாம ரிஸ்க் எடுத்து உடைக்கிறாங்க. ஆனாலும் ஒரு ஏரியாவுக்குள்ள களி ஒன்று இருந்தா வெட்டை நான் காடு வெட்ட தேவைன்னா ஏதாவது பண்ணி கொள்ளலாம். அதை நீங்க அப்படி வேணா அப்படி வேணா அதை நீங்க உறுதிப்படுத்தலாம். காடு இல்லாம ஏற்கனவே பிரச்சனை வந்து நமக்கு என்ன கூட்டுங்க, நாங்க சொல்றதுக்கு நீங்க கொடுங்க. ஒரு காட்டடிக்க மாட்டோம். உங்களை விட நாங்க தெரியாத காட்டு விட மாட்டோம். இப்ப அவங்க சொல்ற இடத்துக்கு எவ்வளவு கேட்காங்க தெரியுமா? எவ்வளவு கேட்காங்க தெரியுமா? உங்களோட ஏரியா ஃபாரஸ்ட் இல்லாத ஏரியாவில் அந்த விற்பனை பண்ண எந்த இடம்? எந்த இடம் தெரியுமா? டிஎஸ்சிக்கல் ஓடுது. நீங்க உங்களோட கூட தெளிவில்லை. உங்களுக்கு பட்டலாம்னு முடிவு எடுக்கல. இதாங்க.
අපිට මේ
අවශ්‍ය නෑ නේ තාම. දන්නවනේ අප රටේ සිස්ටම් චේන්ජ් නෑ. තාම පරණ සිස්ටම් තමයි තියෙන්නේ. සිස්ටම් එක වැඩක් කරලා වැඩ කරන්න.
අද ඒකේ ඔප්ෂන් දෙකක් තියෙනවා. එකක් ෆොරස්ට් මේ වැව ළඟම ෆොරස්ට් එක තියෙන ෆොරස්ට් එකේ ලොකු ගාණක් ඉල්ලනවා. ඒකට මිලියන 6ක් විතර යනවා.
ஏன்னா கொங்கிரீட் ப்ரோக்ரஸ் தான் இருந்தது.
ஏன் அப்படி சொல்றாங்க?
அந்த அளவுக்கு ஆட்கள் போட்டு செய்கிறாங்க. நாங்கள் எவ்வளவு
ඒ සල්ලි නැද්ද කම්පැනිට?
කෑෂ් ෆ්ලෝ ඉෂුව එකක් තිබුණා. දැන් අපි ඒක මේන්ටේන්
මොකද මාස දෙක කරනවා. කොහොමද ඔයාට පාඩු මට පාඩු?
නෑ රීසන්ට් එහෙම උනේ නෑ.
රීසන්ට් එහෙම නෑ කලින්.
මම දන්නවනේ ටූර් රෝඩ් මිනිස්ටර්. අද ප්ලෑන් කරන්නේ.
මේක අපි පටන් ගන්නවා සර්, හෙට පටන් ගන්නවා.
අර දැන් සෙටල් අනගොන කතා කරන්න එපා. මෙච්චර දාලා අද ඉඳලා ඉන්න තැන නැත්තම් මට කියන්න මම දන්න හෝටල් ඒක සයිඩ් එක බලලා නැත්නම් වැඩ ඉවර කරන්න. කායින් දෙකයි දැන් ගත්තේ. හරි දෙකයි.
ඔක්කොම හතරක්.
හරිද?
ඉරච්ච
ඉරච්ච කොත්ත වත්තින මිලියන තව පොඩි ආයිත් ඔය.
இல்ல திரும்ப போடுதாங்க.
அப்ப ඉවර ආකල් මත වෙලා.
ஓ ලෝකල්
කාටද அதை காட்டு, அதை காட்டு, ஒரு குழம்பு காட்டுங்க.
அங்கത്തെ ஆக்களை கொண்டு வந்தவங்க.
குட்டுமண்ணோட அந்த சுலூசுக்கு அந்த சுலூஸ் ஒரு புதுசா போட்டா அதுக்கு வளைச்சி ஒரு கவர் ஒன்று அடிக்கிறேன்.
என்ன அதே போட்டு தானே உங்களுக்கு? இது புல்லு போடையா?
ஓ, இது புல்லுட்டு மண்ணோட.
ஆ.
ரீசெண்டான இப்போ வெள்ளி தண்ணி
113 எல்லாம் சேர்த்துனேன்.
ரெண்டு ரெண்டு ரெண்டுக்கு சேர்த்து இறைச்சல்.
வெப்பச்சாவடியும் நீரிழக்குளமும் இன்னொரு
எவ்வளோ பே பண்ணிருக்கீங்க?
இருக்கா? அதுக்கு என்ன செய்வோம்?
அதில் அட்வான்ஸ்
அட்வான்ஸ் தானே, அட்வான்ஸ்.
கொடுத்த என்ன இவ்வளோ நாளும் என்ன செய்வோம்?
கொஞ்சம் மேலே போயிருக்கு.
வெளியில போட்டோ காட்டுங்க.
அந்த இடத்தை காட்டுங்க.
இது புளுட்டுமானோட இதுல வந்து இந்த கீழுக்கு இந்த ஒரு லேயர் மண் போட்டவங்க. அதுக்கு பிறகு அந்த கீழ் மட்டத்துக்கு இந்த உயர்த்துறாங்க. அந்த குளத்தை வந்து 2 அடி உயர்த்துறாங்க. உயர்த்துறதுக்காக முன்னுக்கு இருந்த ஒரு போல் ஒன்று போட்டு தண்ணி ஏற்றணும். அந்த வேலையை செஞ்சு
இது இப்போ எப்படி அது போட்டோம்?
இல்லை, இப்போ கொஞ்சம் மேலுக்கு போட்டுருக்காங்க. மட்டம் வரைக்கும்.
சரியில்லை.
குளம் පහයි හතරයි හතරයි. ඒක කන්ට්‍රැක්ටර් වන්න නම් පිට නෑ වගේ තමයි. මොකද කරන්න පුළුවන්. නැත්තම් මම පර්සනලි කියන්නම්. ඔයාගේ මේන් පවර් අඩුපාඩු තියෙනවා නම් මේකේ මෙඩිකල් වැඩ කරන කට්ටියට ඔයා කම්පැනි එකේ මොනවද ඇක්ෂන් කරලා වැඩ ස්පීඩ් කරන්න.
Sub contract.
නැත්තම් ඔයාගේ කම්පැනි එකේ පාඩුව, මට පාඩුව, ජනතාවට පාඩුව. ඒක ඉන්න ඕනේ. ෆොරස්ට් අනම්මනම් ඉෂුව නෙවෙයි. මොන ඔයා තමයි තීරණ ගන්න ඕනේ. අපේ පැත්තේ අඩුපාඩු මදි.
සොයිල් ඉෂුව එක
දැන් සොයිල් ඉෂුව එක ඔක්කොම ඉවරයි. දැන් ඉලෙක්ට්‍රිකල් පොල්ටුමානෝඩේ අපිට වතුර
ඔයාගේ කම්පැනි මැෂින් එක තියෙනවානේ. හයර් කරන මැෂින් එක කම්පැනි මැෂින් එක.
Company machine.
ඔව් තියෙනවානේ. ඕන් මැෂින් එක දාන්න. ඩේ ඇන්ඩ් නයිට් කරන්න.
නෑ.
ඒකි ඒක කොළඹ ඉருக்கு ரெண்டு தானே. එන්ජිනියර්, සයිට් එන්ජිනියර් වෙප්පතලාවලි හෙට නැත්නම් අනිද්දා පටන් ගන්න. කුල්ටුමානෝඩේ ඉරජගල් දැන් වතුර අඩු. කොංගුල් බෙල දැන් නකලා පටන් ගන්න පුළුවන්.
කොන්ක්‍රීට් වැඩ පටන් ගෙන තියෙනවා.
ආ?
පටන් ගෙන තියෙනවා.
තේරෙනා? මේ වගේ ස්ටාර්ට් කරන ඉරජගල්. හරි? අනිත් ඊරල කුලම් හොඳයි නේ? හොඳයි?
ඊරල කුලම් දැන් බන්ඩ් එක තව දවස් තුනකින් විතර ඉවරයි.
ඉවරයි. ඒක අවුලක් නෙවෙයි. ඒක කොන්ක්‍රීට් වැඩ ඉවර කරන පස්සේ 1 month ඇතුළ සම්පූර්ණ ඉවරයි වතුර. පස්සේ වන් බෙල ස්ටාර්ට් කරනවා. හරි?
හරි.
මොනවද අඩුපාඩු තියෙනවා නම් කතා කරන්න එන්ජිනියර් කෙලින්ම. එන්ජිනියර් මට කියන්න. ෆොරස්ට් ඉෂුව මම එන්නම්. හරි?
අපිට සපෝට්.
හරි? නැත්නම් ඔයාගේ මොනවද කරන්න පුළුවන්? අපේ ජනතාවේ පවුනේ. හරිද? විශ්වාස කරන්න පුළුවන්.
පුළුවන්.
හරි, ඩේට් කියන්න. ඩේට් කියන්න.
පටන් ගන්න දවස.
ඔය පටන් ගන්න ඉවරයි.